அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Athiyaman Academy யோட TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்கான 2026 பேட்ச் நம்ம ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அக்டோபர் 21ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இந்த அக்டோபர் 21ல் அட்மிஷன் வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் பண்ணிடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ இந்த குரூப் 2 ஏக்கான பேட்ச் வந்து 21 ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்னைக்கு எழுத போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 26ஆம் தேதி தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எழுத போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கேன். ஜிஎஸ்ல ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்கேன், மேக்ஸ் கொடுத்துருக்கேன், சரிங்களா? யூனிட் 6க்கான சில போர்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை மட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அந்த பிளானுக்கான பிடிஎஃப் கீழே வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அக்டோபர் 25ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ அதுக்குள்ள உங்களை பேட்ச்ல நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறது படிச்சுட்டே இருங்க அந்த பிளான் பேஸ் பண்ணி, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்குள்ள அக்டோபர் 25க்குள்ள ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் உங்களுக்கு வந்து 26ஆம் தேதி நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்குள்ள அக்சஸ் எல்லாமே கொடுத்து முடிச்சிடலாம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு டைம் வேணும் சார், அமௌண்ட் ரெடி பண்ணுறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரேட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, கிளாஸ் டெஸ்ட்டு எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்க முடியுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அந்த கிளாஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு போதுமான டைம் இருக்கும், சரிங்களா? ஸோ 3499 அப்படிங்கிறது கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட் ரெண்டுமே இருக்கும். டெஸ்ட் பேட்ச் மட்டும் அப்படின்னா 1499 அப்படிங்கிற ப்ரைஸ் நம்ம வந்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? சார் எவ்வளோ சார் டெஸ்ட் வரும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ டார்கெட் வைஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜிஎஸ் தனியாக டார்கெட், தமிழ் தனியாக டார்கெட், இந்த மாதிரி வந்து புக் பேஸ்ட் அடிப்படையிலையும் new book old book based அடிப்படையிலையும் சில டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதுவே உங்களுக்கு 50+ டெஸ்ட் வந்து வந்துருங்க, சரிங்களா? இது இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் டெஸ்ட் எல்லாம் இருக்கு. Previous year question paper based test இருக்கு, மாடல் கொஸ்டின்ஸ் டெஸ்ட்லாம் இருக்கு. இந்த மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக இது 200 ப்ளஸ்க்கு மேலே போகும். ஏன்னா லாஸ்ட் இயரே நம்ம வந்து அந்த அளவுக்கு கண்டக்ட் பண்ணோம். இப்போ வந்து இதை விட அதிகமாக தான் இன்னும் நிறைய கொண்டு வந்து உங்களை நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. 8 மாதம் 9 மாதம் டைம் இருக்கும்போது நம்ம தாராளமாக நிறைய டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ என்னென்னலாம் கண்டக்ட் பண்ணுறோமோ வீடியோ கிளாஸில் இருக்கும். இன்னுமே கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டெஸ்ட்டும் ப்ராக்டிஸுமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? தமிழ், ஜிஎஸ் இது எல்லாத்துக்குமே தான். ஓகே, ஸோ எல்லாமே இந்த இதுக்குள்ளே வந்துடும் வீடியோ கிளாஸ் பேட்சஸ்க்குள்ளே. உங்களுக்கு யாராவது வேணும்னா நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த தீபாவளி டைமில் ஆஃபரும் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஆப்பில் போயிட்டு ஸ்டோர் மெனுவில் பார்த்தீங்க அப்படின்னா Group 4 Group 2க்கான பேட்சஸில் பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னலான டிஸ்கவுண்ட்டுமே நம்ம வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ அப்படி ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ஆஃபரை யூஸ் பண்ணி 3499லேருந்து டிஸ்கவுண்ட்டு ஒரு 10% 15% வரைக்கும் ஆஃப் என்ன கூப்பன் இருக்கோ அதை அப்ளை பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சஸ்ல 1499 அந்த பிரைஸ் வந்து அடிஷனலாக டிஸ்கவுண்ட் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஜிஎஸ்க்கான ஒரு டெஸ்ட் சீரியஸ் கொடுத்துருந்தோம். இது வந்து முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பிளஸ் கொஞ்சம் மாடல் டெஸ்ட் நம்ம வந்து ஆட் பண்ணி கொடுத்துருப்போம். அதுக்குமே இது லைஃப் டைம் கோர்ஸ் வேலிடிட்டி, சரிங்களா? ஓகே, இதெல்லாம் Group 4 exams வரைக்கும் இந்த ஜிஎஸ்பிவைக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னு நினைச்சிங்க, அது ரிலேட்டடான ஜிஎஸ்ல நான் அதிகமாக ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா இந்த டெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒன் டைம் தான் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எத்தனை முறை வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா 200 ருபீஸ் கூப்பன் இருக்குது, அதை அப்ளை பண்ணிங்கன்னா இது இன்னுமே ரெடியூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி மேக்ஸுக்கான கிளாஸஸ் சொல்லியிருந்தோம். மேக்ஸ்க்கான கிளாஸஸ் 499. இன்னொரு நியூ பேட்ச்க்கான அப்டேட் நான் வந்து கொடுக்குறேங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு எஸ்ஐ பிசி எல்லாத்துக்குமான பேட்சஸுமே இல்லை உள்ளே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆப்க்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கோர்ஸ்க்கான லிங்க்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி டெலிகிராம்லையும் நான் இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன், அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஓகே, மறக்காம எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ண முடியுமோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம புக்ஸு, சரிங்களா? ஸோ நம்ம அதியமான் அகாடமிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த புக்ஸு, ஸோ அதுவுமே நிறைய ஆஃபர்ஸ்லாம் நம்ம வந்து கொடுத்துருந்தோம் பாருங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ், சரிங்களா? சேவ் 10 அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணிட்டு, என்ன கூப்பன், சரிங்களா? சேவ் 10 இந்த கூப்பன் அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? ஃப்ரீ டெலிவரி இருக்கு எல்லா புக்ஸுக்குமே. சரிங்களா? எல்லா புக்ஸுமே ஃப்ரீ டெலிவரி தான். நீங்க ஒரு சிங்கிள் புக் ஆர்டர் பண்ணினாலும் ஃப்ரீ ஷிப்பிங்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது நம்ம கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் சேவ் 10 அப்படிங்கிற கூப்பனை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 1000க்கு மேலே ஆர்டர் பண்ற எல்லா புக்ஸுக்குமே உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்குமே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபராக இருக்கும். ஸோ இது வந்து லிமிடெட் டைம் தான், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு முடிய போகுது. ஓகே, ஸோ அது வேணும்னாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன புக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கோங்க. சில புக்ஸ் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி எக்கனாமிக்ஸ் ஸ்டாக் இல்லை, அடுத்து ஜாகிரபி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆக போகுது, யூனிட் 6 ஸ்டாக் இல்லை, அதே மாதிரி தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் ஸ்டாக் அவுட் ஆஃப் ஸ்டாக் போக போகுது. சரிங்களா? சரி, அது ஆல்ரெடி அவுட் ஆஃப் ஸ்டாக் தான். ஸோ இந்த புக்ஸ்லாம் தமிழ் மீடியத்தில் இல்லை, பட் இங்கிலீஷ் மீடியத்தில் உங்களுக்கு பயாலஜி மட்டும் ஸ்டாக் இல்லைங்க, மீதி புக்ஸ்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது எது வேணுமோ கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ரைட். ஸோ வெப்சைட்டில் உங்களுக்கு எல்லா புக்ஸுமே கொடுத்துருப்போம், வாங்கிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா சோர்ஸ் புக்கு இந்திய விடுதலை போராட்ட வரலாறாக இருக்கட்டும், தற்கால தமிழ்நாடு வரலாறு இருக்கட்டும், அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு நாளைக்குள்ளே யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேட்டு வச்சுக்கோங்க. பேமெண்ட் பண்ணுறது கூட நீங்கள் மெதுவாக நாளைக்கு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் பண்ணாலும் ஓகே, வெப்சைட்டில் பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுக்குறேன். ஓகே, ஸோ thank you. யாராவது பே பண்ணிவிட்டு ஏதாவது கன்ஃபர்மேஷன் மெயில் வரல அப்படின்னாலும் எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயில் செக் பண்ணி நாளைக்கு உங்களுக்கு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுக்குறோம். ஏற்கனவே ஆர்டர் பண்ணவங்களுக்கு சாட்டர்டே வந்து டிஸ்பேச் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாளைக்கு நம்ம டிஸ்பேச் பண்ணுறோம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸில் வரும். இந்த ரெயின்னால சில இடத்துல டெலிவரி பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இப்போ இருக்கு, இனிமேல் அனுப்பக்கூடியதுமே சில இடங்கள்ல ரெயின்னால டிலே ஆனாலும் ஆகலாம். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கைக்கு வந்துடும். அதுக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே, அது உங்களோட விருப்பம். ஓகே, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபரும் இதை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அண்ட் மறுபடியும் இந்த புக்ஸோட ப்ரைஸ் நம்ம கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து கடந்த 3-4 வருடங்களாக ப்ரைஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணவே இல்லை, அதே ப்ரைஸ் தான் மெயின்டைன் பண்ணுறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட டெக்ஸ்ட் புக்கோட ப்ரைஸ் லாஸ்ட் இயரே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. சரியா? பட் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணவே இல்லை. பட் கண்டிப்பாக நீ நெக்ஸ்ட் வரக்கூடிய எடிஷனில் நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். ஓகே, ப்ரைஸ் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ ஆஃபர்லாம் நம்ம வந்து கொடுப்போமா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. Okay, free delivery and 10% offers இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் நம்ம இந்த ஆஃபர்லாம் கொடுக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் எல்லாருமே ஆஃபர் கொடுக்கும்போது ஒரே டைம் ஆர்டர் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கிளியரும் ஆகும். அதனால நம்ம அந்த ஆஃபருமே வந்து கொடுக்குறோம் ஃபெஸ்டிவல் டைமில் எங்கள் சேல்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்காக. பட் இனி வரக்கூடிய டைம் பீரியடில் வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதையும் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகே, ஸோ thank you. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் ப்ரைஸில் என்ன பண்ண முடியுமோ அதுக்கு தான் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பெஸ்ட் ப்ரைஸில் என்ன பண்ணணுமோ அதை நம்ம வந்து பண்ணி தருவோம். Okay, thank you, all the best.